إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، அல்லாஹ்வின் அடியார்களே, ஒவ்வொரு காலகட்டத்திலும் முஸ்லிம்கள் ஈமானிய அடிப்படையில் சில நேரம் ஈமான் உயர்ந்து காணப்படுவார்கள், சில நேரம் அதே அந்த ஈமான் குறைந்து காணப்படும். அல்லாஹ்வின் அடியார்களே, நம்முடைய கொள்கை அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ, இந்த சத்திய கொள்கையில் பயணிக்கக்கூடியவர்களுடைய மாபெரும் ஒரு மிக முக்கியமான ஒரு ஈமானிய நிலை என்னவென்றால், இந்த ஈமான் என்பது ஏறும், இந்த ஈமான் சில நேரத்தில் இறங்கும். இந்த ஈமான் எப்போதும் ஒரே தரத்தில் ஒரே நிலையில் இருக்கும் என்பதல்ல. சாலிஹான அமல்கள் அதிகமாகினால், அல்லாஹ்வை அஞ்சுவது அந்த தக்வா அதிகமாக இருந்தால் அந்த ஈமான் அவரிடம் அதிகமாக இருக்கும். அல்லது ஈமானை அதிகப்படுத்துவது, ஈமானை அதிகமாக ஈமானை கூட்டுவதற்கான சூழ்நிலைகள் அமையும் பொழுது ஈமான் அதிகமாக காணப்பட்ட ஒரு மனிதராக முஸ்லிம் இருப்பார். எடுத்துக்காட்டாக ரமதான். ஏனெனில் அந்த ரமதானில் ஷைத்தானுக்கு விலங்கு போடப்படுகிறது. ஒரு மாபெரும் மாதம். அந்த மாதத்தில் முஸ்லிம்கள் இபாதத்திலே தங்களை திளைத்தவராக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலை இருக்கும் பொழுது மற்றவர்களை பார்த்து தன்னுடைய ஈமானை அதிகரிக்கக்கூடிய நிலையிலே ஒரு முஸ்லிம் இருப்பார். அதே சமயம் அந்த ஈமான் சில நேரத்தில் குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அவ்வாறு குறையும் பொழுது ஒரு முஸ்லிம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். அந்த குறைகிறது என்ற அந்த ஈமான் குறைகிறது என்ற ஒரு நிலையை அடைந்து விட்டால் அவன் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என்று தன்னைத்தானே அவன் எச்சரித்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் ஈமான் குறையலாம், மனிதன் என்பவன் அடிப்படையில் தவறு செய்யக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் அந்த ஈமான் குறையும் பொழுது ஒரு முஃமின் தன்னை சரிப்படுத்திக் கொண்டு மறுபடியும் மேலே வராமல் அந்த கீழே அவன் சென்று விட்டால்தான் அது வழிகேடிலே அவனை கொண்டு போய் தள்ளிவிடுகிறது. தௌபா செய்யாமல், பாவ மன்னிப்பு கேட்காமல், ஈமானை உணர்த்தக்கூடிய இதற்கு முன்னால் எவ்வாறு இருந்தோம் அந்த அமல்களை எல்லாம் மறுபடியும் செய்யாமல் இருந்தார் எனில் அவர் கீழே போய்கொண்டே இருப்பார், அவருடைய ஈமான் குறைந்து கொண்டே இருக்கும். கடைசியில் அவருடைய நிலை பாரதூரமான நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார். அல்லாஹ் நடிகார்களை அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எந்த ரமதான் நம்மை விட்டு கடந்ததோ அந்த ரமதானில் நாம் எப்படி இருந்தோம், அந்த ரமதானுக்கு பிறகு நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் சுய பரிசோதனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனெனில் மனிதனுக்கு சுய பரிசோதனை மிக முக்கியமான ஒரு விஷயம். தஸ்கியத்து நுஃபூசிலே வரக்கூடிய ஒரு அடிப்படை விஷயம், ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதில் மிக முக்கியமான விஷயம் அல் முஹாசபா, அல் முவாசனா. நாம் என்ன செய்தோம், இதற்கு முன்னால் எப்படி இருந்தோம், இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் பக்கம் விரையுங்கள், மார்க்கத்தின் பக்கம் திரும்புங்கள். ரமதானோடு நம் மார்க்கம் முடிந்து விட்டது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? எந்த ரமதானிற்கு இரட்சகனாக அல்லாஹ் இருக்கிறானோ அதே ரமதானை தாண்டிலும் அனைத்து காலத்திலும் அல்லாஹ்வே நம் இரட்சகனாக இருக்கிறான். யாரை ரமதானிலே வணங்கினோமோ அவனை இந்த உயிர் இருக்கும் வரை எல்லா மாதங்களிலும் அவனை வணங்க வேண்டும். எல்லா மாதங்களிலும் ஃபஜ்ரை தொழ வேண்டும், எல்லா மாதங்களிலும் துஹரை தொழ வேண்டும், எல்லா மாதங்களில் ஐவேளை தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், எல்லா மாதங்களிலும் சாலிஹான அமல்களை செய்வதிலே ஆர்வம் காட்ட வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, அப்படி இல்லை என்றால், நமக்கு நாமே உபதேசம் செய்து கொள்ளவில்லை என்றால் வெறுமன ரமதான் முஸ்லீமாக மாறிவிடுவோம். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பாவியிலேயே பெரும் பாவி ரமதானோடு தன் இஸ்லாத்தை நிலைவித்துக் கொள்வார்கள், ரமதானோடு தன் இஸ்லாத்தை முடித்துக் கொள்பவர்கள். ரமதானுக்கு பிறகு பள்ளி வாசல்களில் எங்கே தொழுகையாளிகள், எங்கே முஸ்லிம்கள், எங்கே அவர்களுடைய ஃபஜ்ருக்கு வரக்கூடிய அந்த ஆர்வம், ஃபஜ்ரிலே முதல் சஃபிலே நின்று தொழக்கூடிய அந்த ஆர்வம் எங்கே? மற்ற ரக்காத்துகளில் மற்ற தொழுகையில் தொழக்கூடிய அந்த நிலை எங்கே போனது முஸ்லிம்களிடம்? ரமதானோடு முடிந்து விட்டதா? அல்லாஹ்வின் அடியார்களே, ரமதானோடு முடிந்து விட்டதா?
ரமதானிலே செய்த இரவு தொழுகையோடு முடிந்து விட்டதா அனைத்து வணக்க வழிபாடுகளும்? ஒரு முஸ்லீம் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஒரு சில விஷயத்தை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எதனால் ஒரு மனிதன் இந்த மார்க்கத்தை, இந்த இபாதத்தை மறுப்பான் என்றால், மறக்கின்றான் என்றால், இந்த துன்யா, இந்த உலகம் பெருசாக ஆகிறது. எப்போது ஒரு மனிதன் தீனிலே குறை வைக்கிறான் என்றால், அந்த நிலை எதை தள்ளுகிறது என்றால், அந்த மனிதன் துன்யாவின் பக்கம் செல்ல போகிறான், துன்யாவை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். தீனை வைத்து தீனை பின்னுக்கு தள்ளி துன்யாவுக்கு தான் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் ஃபஜ்ருடைய தொழுகையை அவனால் தொழ முடியாது, மார்க்க சாலிஹான அமல்களை செய்ய முடியாது, கல்வி அமர்விலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள முடியாது. இந்த நிலை எப்போது? தீனை வைத்து துனியாவை மேலே தூக்கினான். அந்த துனியா மார்க்கம் அந்த துனியாவிற்கு எந்த அந்தஸ்தை தருகிறது என்பதை நான் உங்களுக்கு கூறுகிறேன். அந்த துனியாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துனியாவை என்னவென்று கூறுகிறான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துனியாவை என்னவென்று கருதுகிறார்கள் என்பதை உங்களுக்கு நான் காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், யா கௌமி இன்னமா ஹாதிஹில் ஹயாத்துத் துன்யா மதா வ இன்னல் ஆகிரத ஹிய தாருல் கரார். யா கௌமி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான், அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த ஃபிரௌனிலே, அந்த ஃபிரௌன் கூட்டத்தில் ஒரு முஃமின், அந்த ஃபிரௌனில் கூட்டத்திலே ஒரு நம்பிக்கையாளர் அந்த கூட்டத்தார்களை பார்த்து கூறுகிறார்கள், என்னுடைய கூட்டத்தாரே, இந்த துன்யா வெறுமன அற்ப சந்தோஷமே தவிர இந்த துன்யா வேறு எதுவும் இல்லை. ஆகிரத்து மட்டும்தான் நமக்கு நிலையாக நிற்கக்கூடிய ஒரே இடம், அதுதான் ஒரே வீடு, அதுதான் நாளை நிலைத்து நிற்குமே தவிர இந்த துன்யா நிலைத்து நிற்காது என்று அந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களில், அந்த கெட்டவர்களில் ஒரு நல்லோர், ஒரு நம்பிக்கையாளர் தன் மக்களுக்கு உபதேசம் செய்கிறார். அல்லாஹ்வின் அடியார்களே, ஃபிரௌன் கூட்டத்தில் இருக்கிற ஒரு முஃமின் நிலைதான் ஒவ்வொரு முஃமின் நிலையாக இருக்க வேண்டும். இந்த துன்யா மதா, இந்த தீன், இந்த துன்யா வெறுமன அற்ப சந்தோஷம். ஆனால் அந்த ஆஹிரா தாருல் கரார், நிலைத்து நிற்கக்கூடிய வீடு, அதுதான் நாளை பேசும். அதற்காகத்தான் ஒரு முஸ்லிம் தயாராக வேண்டும். அதைத்தான் தன்னுடைய மூல விஷயமாக எண்ணம் கொள்ள வேண்டும் ஒரு முஃமின். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் தெளிவாக கூறுகிறான் தன் திருமறையில், ஒரு மனிதன் தான் செய்த தவறினால் நரகத்திற்கு இழுத்து கொண்டு வரப்படுவான். மலக்குமார்கள் அவர்களை இழுத்து கொண்டு வரப்படுவார். அவர் என்ன சொல்வார்கள் தெரியுமா? அல்லாஹு அக்பர், யா லைதனி கத்தம்து லி ஹயாதி, சுபஹானல்லாஹ், என்ன ஆயிற்று? அந்த மனிதர் கூறுவார், இந்த பூமியிலே நான் ஏதாவது ஒரு நல்ல அமல் செய்திருக்க வேண்டாமா? கத்தம் துளி ஹயாத்தி, என்னுடைய வாழ்க்கைக்காக, என்னுடைய இந்த பூமியை நான் வாழ்ந்தேன், இந்த வாழ்க்கையினுடைய ஆகிரத்திற்காக, என்னுடைய மறுமைக்காக ஏதாவது ஒரு நல்ல அறங்களை நான் செய்திருக்க வேண்டாமா? இப்படிப்பட்ட ஒரு நரகத்திற்கு நான் தள்ளப்படுகிறேனே என்று அந்த மனிதர் கூறுவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட விஷயங்களை நம்மளுக்கு கூறி காமிக்கின்றான். அல்லாஹ் நடிகார்களே, இதுதான் துன்யாவின் நிலை. இந்த துன்யா என்பது மதா. இந்த துனியாவை தேடி போகாதீர்கள். அல்லாஹ்வின் அடியார்களை, இந்த துனியாவை தேடி பறக்காதீர்கள். அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். துனியாவை தேடலாம், தீனை விற்றுவிட்டு துனியாவை தேடுவதுதான் ஹராம் என்று மார்க்கம் சொல்கிறது. துனியாவை தேடுவது தவறா? துனியாவின் பக்கம் நிற்பது தவறா? தவறில்லை. எப்போது தவறாக ஆகிவிடும்? அல்லாஹ் கொடுத்த இந்த மார்க்கம், ஆகிரத்திற்கான செயல்கள் அனைத்தையும் இந்த துன்யாவிற்காக நீங்கள் விட்டு விட்டு செய்கிறீர்களே, இந்த துன்யாவிற்காக அதை விடுகிறீர்களே, அதுதான் தவறு, அதுதான் தீமை. துன்யா தீனை சரியான முறையில் எடுத்துவிட்டு துன்யாவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ. தொழுகை முடிந்து விட்டதென்றால், அந்த ஜும்ஆவுடைய தொழுகை முடிந்து விட்டதென்றால், நீங்கள் இந்த பூமியிலே சென்று உங்களுடைய ரிஸ்கை அல்லாஹ் கொடுத்த அந்த வாழ்வாதாரங்களை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், உங்கள் பொருளாதாரத்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் நடிகார்களே, ஆனால் எப்போது? ஆனால் எப்போது? தொழுகை முடிந்தவுடன். தொழுகை முடிந்தவுடன். அதேதான் இந்த துன்யா. தீனுக்கான இடத்தை நிரப்பிவிட்டு தான் துன்யாவின் பக்கம் போக வேண்டும். தீனை நிலைநிறுத்தாமல், தௌஹீதை படித்துக் கொள்ளாமல், மார்க்கத்தை செயல்படுத்தாமல், தொழுகையை நிறைவேற்றாமல், ஜக்காத்தை பேணாமல், நோன்பை பேணாமல், இப்படிப்பட்ட எந்த சாலிஹான அமல்களை பேணாமல் ஒருவன் துன்யா துன்யா என்று சென்றால் இந்த துன்யா மதா, இந்த துன்யா வெறும் அற்ப உலகமே தவிர வேறு ஏதும் இல்லை என்பதை முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, இந்த நிலைப்பாடு இருந்தால் மட்டும்தான் முஸ்லிம்கள் பள்ளியின் பக்கம் திரும்ப முடியும். ரமதான் நேரத்தில் மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் முஸ்லிம்கள் பள்ளியின் பக்கம் திரும்ப வேண்டும் என்றால் இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும். தீனுக்கு பின்னால் தான் துன்யா என்ற நிலைப்பாடு வர வேண்டும் ஒவ்வொரு சமுதாய நம்ம மக்களுக்கு மத்தியிலே. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் திருமறையை கூறுகிறான். சுப்ஹானல்லாஹ், வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா லஇபுன் வ லஹுன் வலத்தாருல் ஆகிரத்து கைருன் லில்லதீன யத்தகூன் அஃபலா தஅகிலூன். இந்த துன்யா, இந்த அற்ப துன்யா எதை தவிர ஏதும் இல்லை. விளையாட்டும் வீண் காரியங்களும் வீண் செலவுகளை தவிர, வீண் விளையாட்டை தவிர இந்த துன்யா வேறு ஏதும் இல்லை. ஆனால் ஆஹிரா ஹைருன், ஆனால் அந்த மறுமை சிறந்ததாக இருக்கிறது. சுப்ஹான் அல்லாஹ், மறுமை சிறந்ததாக இருக்கிறது, ஆஹிரத் வெறும் விளையாட்டாக இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். நினைவு கூறிக்கொண்டே இருங்கள் மனதிற்குள். மறுமை சிறந்ததாக இருக்கிறது, இந்த துனியா விளையாட்டாக இருக்கிறது, அற்பமாக இருக்கிறது என்று உங்களை படைத்த ரப்புக்கு தெரிகிறது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நடிகார்களே, நம்மை படைத்த ரட்சகன் அறிந்திருக்கிறான் என்றால் அவன் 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 சொல்கிறான், அவனுக்கு தான் அனைத்தும் அறிந்தவன், அவனுக்கு எந்த ஒரு ஞானமும் மறையாது, அவனே அறிந்தவனாக இருக்கிறான். அவன் சொல்கிறான், அதை கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதை சிந்தித்து பார்த்தோமா? அல்லாஹ் சொல்கிறான், படைத்தவனுக்கு தெரியாதா எது எனக்கு நன்மை, எது எனக்கு தீமை? இந்த துனியா உனக்கு தீமை, இந்த தீன் உனக்கு நன்மை. ஆனால் தீனே தூக்கி வைத்துவிட்டு துனியாவே என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மோகம் என்று நினைத்தால் இதுதான் நடக்கும். அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. எப்போது இந்த மனநிலை மாறுகிறதோ, எப்போது இந்த தீன் தான் அனைத்தும் என்று ஒரு முஸ்லீம் நினைக்கிறானோ, அவன் எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை வணங்குவான். எந்த ரமதானில் வணங்கினானோ அதே இரட்சகனை, அதே அல்லாஹ்வை சுப்ஹானஹு வ தஆலா, தஆலா அல்லாஹு வ தகத்தஸ், அவனை எல்லா மாதங்களிலும் வணங்குவான், அவனை எல்லா நேரத்திலும் வணங்குவான். அதுதான் ஒரு முஸ்லிமின் நிலையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அடியார்களே, وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه، وشكر له على توفيقه وامتنانه. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم تسليما كثيرا. أما بعد. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த துனியாவை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு இந்த துனியாவை பற்றி சுப்ஹானஹு வ தஆலா தன் இந்த மார்க்கத்தை, இந்த ஆகிரத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துனியாவை துச்சமாக கருதுகிறான் சுப்ஹானஹு வ தஆலா. அதே போலத்தான் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னவென்றால், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சுப்ஹானல்லாஹ், கவனித்துக் கொள்ளுங்கள், மன் கான ஹம்முஹு அல் ஆகிரா, மன் கான ஹம்முஹு அல் ஆகிரா ஜமஅ அல்லாஹு ஷம்லஹு வஜஅல கினாஹு وجعل غناه سبحان الله وجعل غناه في ليله وأتته الدنيا وهي راغمة. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் எந்த ஒரு முஃமினிடம், எந்த ஒரு முஸ்லிமிடம் அவனுடைய எண்ணம், அவனுடைய அக்கறை, அவனுடைய நோக்கம் எப்போதும் எதை பற்றி சிந்திப்பான் என்றால் ஆகிரத்தை பற்றி சிந்திப்பான். நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். ஆகிரத்தை பற்றியே எப்போதும் அந்த முஃமின் அல்லது அந்த முஃமினா, அந்த ஈமானான அந்த ஆணும் அல்லது அந்த பெண்ணும் எதை பற்றி சிந்திப்பார்கள் என்றால் எப்போதும் தங்களுடைய மனதில் ஆகிரத்தை பற்றியே சிந்திப்பார்கள். என்ன நாம் செய்தோம், நாளை அல்லாஹை பார்க்க இருக்கிறோம், நாளை மறுமையில் நிற்போம், நாம் கேள்விக்கு உள்ளாக்கப்படுவோம், ஐவேளை தொழுகிறோமா, தௌஹீதை அறிந்திருக்கிறோமா, மார்க்கத்தின்படி செயல்படுகிறோமா என்று தன்னுடைய அனைத்து எண்ணங்களும் ஆகிரத்தை பற்றியே இருக்குமாம். அவருக்கு என்ன வெகுமதி இருக்கிறது தெரியுமா? இப்படி சிந்திக்கக்கூடியவருக்கு என்ன வெகுமதி இருக்கிறது தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துனியாவிலே அவருடைய காரியங்கள் அனைத்தையும் இலகுவாக்கி தருவான். லா இலாஹ இல்லல்லாஹ். எப்போதும் ஒரு முஸ்லிம் ஆகிரத்தை மட்டுமே சிந்தித்து செயல்படக்கூடிய அத்தனை அக்கறையும் ஆகிரத்திற்கு செயல்படுத்தக்கூடிய, ஆகிரத்தை பற்றி யோசிக்கக்கூடிய முஸ்லிமுக்கு இந்த துனியாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தையும் எளிதாக்கி தந்து விடுவான். ஜமஅ அல்லாஹு ஷம்லஹு. சுப்ஹானல்லாஹ். மேலும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மேலும் எந்த ஒரு தேவையும் மற்றவர்களை கொண்டு அவன் எந்த ஒரு தேவைக்கும் உள்ளாக்குவதாக அல்லாஹ் அவர்களை ஆக்க மாட்டான். அல்லாஹ்வே போதுமானவன், அனைத்தையும் தந்து விடுவான். இன்னும் சொல்ல போனால் இந்த அற்ப துன்யா அவன் பின்னால் வரும். வஅதத்ஹு துன்யா வஹிய ராகிம. இந்த அற்ப துன்யா அவன் பின்னால் வரும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்கு. அல்லாஹ்வின் அடியார்களே, சிந்தித்து பார்த்தோமா? எத்தனை பேர் துனியா வேண்டும் என்று தீனை விட்டு கொண்டிருக்கிறோம். யபிஊன தீனஹும் பிஅரதில் ஹயாத்தி துன்யா. இந்த அற்ப இந்த உலகத்திற்காக, இந்த துனியாவிற்காக ஃபஜ்ரை தொழாமல் இருக்கிறோம், வேலை செய்யும் போது துஹரை தொழாமல் இருக்கிறோம், அஸ்ரை தொழாமல் இருக்கிறோம், மக்ரிபை தொழாமல் இருக்கிறோம், மார்க்கத்தை பேணாமல் இருக்கிறோம், ஹலால் ஹராம் பார்க்காமல் இருக்கிறோம். காரணம் இந்த துன்யா. ஆனால் யார் ஒரு மனிதன் ஆகிரத்தை எதிர்பார்த்து வாழ்கிறானோ அவன் பின்னால் இந்த துனியா வரும். அவன் தேடி செல்ல மாட்டான் அந்த துனியாவை. துனியாவை அவன் பின்னால் வர வைப்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹ்வின் அடியார்களே, இதெல்லாம் சாதாரண வார்த்தைகளா? இதெல்லாம் அல்லாஹ்வின் வாக்கு, மார்க்கத்தின் வாக்கு. இவ்வாறு இருந்தால் இப்படித்தான் இருக்கும் என்று அல்லாஹ் தூதர் நமக்கு தந்து அருள் புரிந்த விஷயங்கள் இதெல்லாம். இதையெல்லாம் ஒரு மனிதன் முஸ்லிம் சிந்தித்து பார்க்க வேண்டும். துன்யா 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 என்று அழிந்து இந்த மார்க்கத்தினுடைய வணக்க வழிபாடுகளிலே கோட்டை விட்ட மனிதர்களாக நாம் இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆர்வம் எங்கே?
ரமதானிலே இருந்த அந்த ஆர்வம் எங்கே? அந்த தொடர் ஆர்வம் எங்கே? வக்துக்கு வரக்கூடிய தொழுகை எங்கே? ஃபஜ்ரிலே எங்கே நம் மனிதர்கள், எங்கே நம் முஸ்லிம்கள்? ஐவேளை தொழுகை பள்ளி தேடிக்கொண்டிருக்கிறது அல்லாஹ்வின் பள்ளிவாசல்கள் தொழுகையாளிகளை. ரமதானில் பார்த்த அந்த தொழுகையாளிகள் எங்கே சென்றார்கள் திடீரென்று? ரமதானில் வணங்கக்கூடியவர்களா அவர்கள்? ரமதான் முஸ்லிம்களா? ரமதான் முஸ்லிம்களா? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த துனியாவை பொறுத்த மட்டில் அல்லாஹ் இந்த துனியாவை ஒரு விஷயமாக கருதியிருந்தால் காஃபிர்களுக்கு தண்ணியை கூட அல்லாஹ் தந்திருக்க மாட்டான். சுப்ஹான் அல்லாஹ், காஃபிர்களுக்கு தண்ணீர் கூட கிடைத்திருக்காது அல்லாஹ்வின் அடியார்களே. ஆனால் இந்த காஃபிர்கள் அல்லாஹுக்கு இணை நிராகரிப்பாளர்கள், அல்லாஹ் இணை நிராகரித்து வாழக்கூடியவர்கள் இந்த உலகத்திலே எப்படி வாழ்கிறார்கள்? ஏன் அல்லாஹ் இந்த துனியாவை பார்க்கவில்லை? அந்த ஆகிரத் என்பது முஃமின்களுக்கு, அந்த நிரந்தர வாழ்க்கை, அந்த நிரந்தர வீடு என்பது முஃமின்களுக்கு. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. உண்மையிலே துனியாவை துச்சமாக கருதி ஆகிரத்தை நம்முடைய நோக்கமாக வையுங்கள். நம் பின்னால் துனியா வரும், நம் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய பொருளாதாரங்களில் அல்லாஹ் ரஹ்மத்தை பொழிவான், உங்களுடைய பொருளாதாரங்களில் அல்லாஹ் ரிஸ்கை தருவான், உங்களுடைய பொருளாதாரங்களில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான். நீங்கள் எதையெல்லாம் இந்த துனியாவிலே நீங்கள் ஹலாலான முறையில் சாதிக்க நினைக்கிறீர்களோ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநிறுத்தி செய்து பாருங்கள், உங்களுக்கு அனைத்தும் கிடைத்துவிடும். அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படிப்பட்ட முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. பள்ளிவாசல்கள் பக்கம் திரும்பக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. கல்வி அமர்வுகளை அமர்ந்து படிக்கக்கூடிய மக்களாக, கல்வியை தொடர்ந்து எடுக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களும் ஆக்குவானாக. இவ்வாறு தான் சஹாபாக்கள் வார்த்தெடுக்கப்பட்டார்கள், இவ்வாறு தான் மற்றவர்களையும் வார்த்தெடுத்தார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இபாதல்லாஹ், إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.